Catering மற்றும் ஏவியேஷன் துறைகளில் மாணவர்களுக்கு உலகளாவிய கல்வியை வழங்க சென்னைஸ் அமிர்தா குழுமம் சிங்கப்பூர் பெர்மிங்காம் அகாடமி மற்றும் மலேசிய யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் ஆகியவற்றுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
கேட்டரிங் துறையில் கடந்த பதினான்கு ஆண்டுகளில் இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கி சாதனை படைத்த சென்னைஸ் அமிர்தா குழுமம் இந்த கல்வியாண்டில் ஏவியேஷன் படிப்புகளையும் அறிமுகப்படுத்துகிறது. இதற்கென பிரத்யேகமாக சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உயர்தர உட்கட்டமைப்புடன் கூடிய கல்லூரியை சென்னைஸ் அமிர்தா குழும தலைவர் பூமிநாதன் தொடங்கி வைத்தார். சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் கல்லூரியில் B S C aviation, B B A airline மற்றும் airport management, diploma in hospitality management ஆகிய பாடத்திட்டங்களில் மாணவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. இந்த பயிற்சிகளோடு advance cabin crew training, ground staff training, communication and personality development உள்ளிட்ட மதிப்பு கூட்டப்பட்ட படிப்புகள் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் மூலம் வழங்கப்பட உள்ளன.
ஏவியேஷனில் ஒவ்வொரு ஏர்போர்ட்லையும் ஆயிரக்கணக்கான பேர் தேவைப்படுறாங்க. ஆனால் அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய மக்கள் அந்த ஸ்கில்டு பர்சனாக இல்லாதனால ஒரு பெரிய கேப் இருக்குது. அதனால் இன்னைக்கு சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷ்னல் ஏவியேஷன் காலேஜ் தொடங்கியிருக்கோம். அந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு ஸ்கில்டு பர்சனை உருவாக்கி இண்டஸ்ட்ரியோட ரிக்குவயர்மெண்ட் என்னவோ அதை ஃபுல்ஃபில் பண்ணணுங்கிறதான் எங்களுடைய தொடக்கத்துக்கான காரணம்.
சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் கல்லூரியில் மூன்றாண்டுகள் பட்டப்படிப்பில் சேரும் மாணவர்களுக்கு நூறு சதவீத வேலைவாய்ப்பு மற்றும் உலகளாவிய கற்றல் திறனை மேம்படுத்த மலேசியாவின் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷனில் இறுதியாண்டு பயிற்சி வழங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. சென்னை தியாகராய நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மலேசிய யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் தலைவர் ஏபிமானன் பின் மன்சூர் மற்றும் சென்னைஸ் அமிர்தா குழும தலைவர் பூமிநாதன் உள்ளிட்டோர் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். அதேபோல கேட்டரிங்கில் டிப்ளமோ படிப்பில் இணையும் மாணவர்கள் தங்களது இறுதியாண்டில் சிங்கப்பூர் பிர்மிங்காம் அகாடமியில் பயிற்சி எடுக்க மற்றும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. சென்னை அண்ணா சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிங்கப்பூர் பிர்மிங்காம் அகாடமியின் தலைவர் ஜூன்பெங் மற்றும் பூமிநாதன் ஆகியோர் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர்.
ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் விமானத்துறை சார்ந்தும் விமான திறன்களுக்கான தேவையும் வேகமாக அதிகரித்து வரும் நிலையில் சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் கல்லூரி தேவையை உணர்ந்து மாணவர்களை இத்துறையில் தகுதியுடையவர்களாக உருவாக்கவும் சர்வதேச அளவிலான கேட்டரிங் வல்லுநர்களை உருவாக்கவும் இந்த ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ளன எனவும், அதே நேரம் உலகளவிலான வேலைவாய்ப்புக்கு ஏற்ப கல்வியை வழங்குவதே சென்னைஸ் அமிர்தாவின் நோக்கம் என்றும் அதன் தலைவர் பூமிநாதன் குறிப்பிட்டார்.
இன்னைக்கு சென்னைஸ் அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் காலேஜும் University College of Aviation Malaysia Unicom ஓட ஒரு புரிந்துணர்வு பண்ணியிருக்கோம், எம்ஓயு. இதன் மூலமா நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்டுக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல போய் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒண்டர்ஃபுல் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதாவது இந்த எம்ஓயு மூலமா ரெண்டு வருஷம் சென்னைஸ் அமிர்தா மவுண்ட் ரோடு கேம்பஸ்ல படிப்பாங்க. மூணாவது வருஷம் யூனிகாம்ல யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் மலேசியால போய் ஆறு மாசம் படிப்பாங்க. இந்த ரிமைனிங் ஆறு மாசம் மலேசியால இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ண போறாங்க. இந்த வாய்ப்பு மூலமா அவங்களுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. மலேசியாவில் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு மூலமா அங்க ஒரு கேபின் குருக்கே சேலரி எவ்வளோ அப்படின்னா லட்சத்துல இருக்கு, பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ரிங்கெட்டுன்னு அதனுடைய சேர்மனே சொன்னாங்க. ஸோ இந்தியன் மதிப்புக்கு ரெண்டு லட்சத்திலிருந்து மூணு லட்சம் ஏர்ன் பண்ண போறாங்க. ஒரு ஏர்போர்ட்ல போய் ஒர்க் பண்றதுக்கு என்னென்னலாம் இன்ஃப்ரா இருக்கணுமோ அந்த விஷயத்தை நாங்கள் அப்படியே லைவாக கொண்டு வரோம். நீங்கள் உள்ள ஏர்போர்ட்ல என்டர் ஆனோன்னே ஒரு செக்கிங் கவுண்டர் இருக்கும், அதை நம்ம இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை செக் பண்ணுவாங்க. அந்த ஒரு இது ஒரு டிக்கெட்டிங் எப்படி பண்ணணும், இது எல்லாமே தரவாக உங்களுக்கு கற்றுக்கிறதுனால ஒரு ஸ்டூடெண்ட் இதை முடிச்சுட்டு ஏர்போர்ட்டில் போய் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லா ஒர்க் பண்ண முடியும்.